Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு தேர்வுக்கு தயாராகிக்கிட்டு இருப்பீங்க. தமிழ்நாடு அரசு சார்ந்த திட்டங்கள் மற்றும் அதை நிறைவேற்றியவங்க யாருங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். இதில் வந்து ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றாவது கொஸ்டின் பாருங்கள். குடும்ப நீதிமன்ற சட்டம் எந்த ஆண்டில் நிறைவேற்றப்பட்டது? குடும்ப நீதிமன்ற சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் சி தான். 1984ஆம் ஆண்டு தான் குடும்ப நீதிமன்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ரெண்டாவது கொஸ்டின், எந்த திட்டம் விதவை மறுமண திட்டம் என்று கூறப்படுகிறது? எந்த திட்டம் விதவை மறுமண திட்டம் என்று கூறப்படுகிறது? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் சி தான். தர்மாம்பாள் திட்டம். தர்மாம்பாள் திட்டம். மூன்றாவது கொஸ்டின், எந்த திட்டம் கலப்பு திருமண உதவி திட்டம் என்று கூறப்படுகிறது? எந்த திட்டம் கலப்பு திருமண உதவி திட்டம் என்று கூறப்படுகிறது? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஏ தான். முத்துலட்சுமி ரெட்டி திட்டம். முத்துலட்சுமி ரெட்டி திட்டம். நாலாவது கொஸ்டின், தையல் இயந்திரத்தை இலவசமாக வழங்கும் திட்டம் எது? தையல் இயந்திரத்தை இலவசமாக வழங்கும் திட்டம் எது? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் பி தான். சத்தியவாணி திட்டம். சத்தியவாணி திட்டம். அஞ்சாவது கொஸ்டின், ஆதரவற்ற திருநங்கைகளுக்கு எவ்வளவு ஓய்வூதியம் வழங்கப்படும்? ஆதரவற்ற திருநங்கைகளுக்கு எவ்வளவு ஓய்வூதியம் வழங்கப்படும்? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் பி தான். 1000 ரூபாய் மாதம் வழங்குறாங்க. அடுத்த கொஸ்டின், டேஸ் எனப்படும் சமத்துவ சமுதாயத்தை நிறுவுவதற்கு எதிர்வினையாற்றுவதற்காக பலவீனமான குழுக்களால் மேற்கொள்ளப்படும் போராட்டம் என்னன்னு கேட்டிருக்காங்க. மேற்கொள்ளப்படும் போராட்டம் என்ன பாருங்க. சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் சி தான். சமூக நீதி. சமூக நீதி. ஏழாவது கொஸ்டின், வர்ண அமைப்பு டேஸ் என அழைக்கப்படுகிறது. வர்ண அமைப்பு டேஸ் என அழைக்கப்படுகிறது. சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் பி தான். நான்கு வர்ண அமைப்பு. நான்கு வர்ண அமைப்பு. எட்டாவது கொஸ்டின், காலனித்துவ காலத்தில் தாழ்த்தப்பட்ட சமூகம் டேஸ் என வகைப்படுத்தப்பட்டது. காலனித்துவ காலத்தில் தாழ்த்தப்பட்ட சமூகம் டேஸ் என வகைப்படுத்தப்பட்டது. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான். பஞ்சமங்கள். ஆன்சர் பி பஞ்சமங்கள். ஒன்பதாவது கொஸ்டின், 20ஆம் நூற்றாண்டின் தலைசிறந்த அரசியல் தத்துவவாதிகளில் ஒருவராக கருதப்படுபவர் யார்? 20ஆம் நூற்றாண்டின் தலை சிறந்த அரசியல் தத்துவவாதிகளில் ஒருவராக கருதப்படுபவர் யார்? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் சி தான். John Rawls. John Rawls. 10வது கொஸ்டின், மகப்பேறு நலச்சட்டம் எந்த ஆண்டில் நிறைவேற்றப்பட்டது? மகப்பேறு நலச்சட்டம் எந்த ஆண்டில் நிறைவேற்றப்பட்டது? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் பி தான். 1961ஆம் ஆண்டு. 1961. வரதட்சணை தடை சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? வரதட்சணை தடை சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் டி தான். 1961. 1961ஆம் ஆண்டு தான்.
12ஆவது கொஸ்டின், குற்றவியல் நடைமுறை சட்டம் யாருக்காக போடப்படும் சட்டம்? குற்றவியல் நடைமுறை சட்டம் யாருக்காக போடப்படும் சட்டம்? சரியான ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் ஏ தான். பெண்களுக்காக போடப்படும் சட்டம் தான் குற்றவியல் நடைமுறை சட்டம். 13ஆவது கொஸ்டின், இந்து திருமண சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? இந்து திருமண சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான், 1955. 1955. அடுத்த கொஸ்டின், குறைந்தபட்ச ஊதிய சட்டம் எந்த ஆண்டில் நிறைவேற்றப்பட்டது? குறைந்தபட்ச ஊதிய சட்டம் எந்த ஆண்டில் நிறைவேற்றப்பட்டது? சரியான ஆன்சர் சி, 1948ஆம் ஆண்டில் நிறைவேற்றப்பட்டது. 1948. 15ஆவது கொஸ்டின், சட்ட சேவை அதிகாரிகள் சட்டம் எந்த ஆண்டில் நிறைவேற்றப்பட்டது? சட்ட சேவை அதிகாரிகள் சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? சரியான ஆன்சர் ஆன்சர் டி, 1987. ஆன்சர் டி, 1987ஆம் ஆண்டு தான். 16ஆவது கொஸ்டின், அமெரிக்காவில் எந்த ஆண்டு உறுதியான நடவடிக்கை பெண்களுக்கு நீட்டிக்கப்பட்டது? அமெரிக்காவில் எந்த ஆண்டு உறுதியான நடவடிக்கை பெண்களுக்கு நீட்டிக்கப்பட்டது? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், 1967ஆம் ஆண்டு. 1967. 17ஆவது கொஸ்டின், ரயத்வாரி முறை யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ரயத்வாரி முறை யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான், Thomas Munro. Answer A, Thomas Munro. 18ஆவது question, ரயத்வாரியின் அமைப்பின் உச்சநிலை அறிக்கைக்கு நியமிக்கப்பட்டவர் யார்? ரயத்வாரி அமைப்பின் உச்சநிலை அறிக்கைக்கு நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான், பிரான்சிஸ் எல்லிஸ். Francis Ellis. அடுத்த கொஸ்டின், பொதுக்கல்வி இயக்குநரகம் எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? பொதுக்கல்வி இயக்குநரகம் எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? சரியான ஆன்சர் 1854. 1854. அடுத்த கொஸ்டின், இடைநிலை கல்வி நிறுவனம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? இடைநிலை கல்வி நிறுவனம் எந்த ஆண்டில் நிறுவப்பட்டதுன்னா ஆன்சர் டி, 1910ஆம் ஆண்டு தான் முதன் முறையாக இடைநிலை கல்வி சட்டம் நிறுவப்பட்டது. அடுத்த கொஸ்டின், குலக்கல்வி திட்டம் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? குலக்கல்வி திட்டம் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? Answer B, Rajaji. Rajaji அவங்களால தான் தமிழகத்தில் முதல் முறையாக குலக்கல்வி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்த கொஸ்டின், தொழிற்கல்வி இயக்குநரகம் எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? தொழிற்கல்வி இயக்குநரகம் எந்த ஆண்டில் நிறுவப்பட்டதுன்னா ஆன்சர் பி, 1957. ஆன்சர் பி, 1957. அடுத்த கொஸ்டின், முதல் பெண்கள் பள்ளியின் முதல் பெண் ஆசிரியர் யார்? முதல் பெண்கள் பள்ளியின் முதல் பெண் ஆசிரியர் யார்? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், சாவித்திரிபாய் பூலே. சாவித்திரிபாய் பூலே.
பெண்களுக்கான முதல் பள்ளி டேசாம் ஆண்டு துவக்கப்பட்டது. பெண்களுக்கான முதல் பள்ளி டேசாம் ஆண்டு துவக்கப்பட்டது. சரியான ஆன்சர் ஆன்சர் டி 1848ஆம் ஆண்டு. 1848இல் தான் முதல் பள்ளி பெண்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட வருடம். சரியா? அடுத்த கொஸ்டின், பெண்களுக்கான முதல் பள்ளி டேஸால் துவங்கப்பட்டது. பெண்களுக்கான முதல் பள்ளி டேஸால் துவங்கப்பட்டது. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான். ஆ மற்றும் ஆ இரண்டும். சரியா? ஜோதிராவ் பூலே, சாவித்திரிபாய் பூலே ரெண்டு பேரும் இணைஞ்சு தான் பெண்களுக்கான முதல் பள்ளியை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், மதிய உணவு திட்டம் யாரால் கொண்டு வரப்பட்டது? மதிய உணவு திட்டம் யாரால் கொண்டு வரப்பட்டது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் பி தான், காமராஜர். Answer B Kamarajar. அடுத்த கொஸ்டின், மதிய உணவு திட்டம் எந்த ஆண்டு அமல்படுத்தப்பட்டது? மதிய உணவு திட்டம் எந்த ஆண்டு அமல்படுத்தப்பட்டது? சரியான ஆன்சர் ஆன்சர் டி தான், 1956ஆம் ஆண்டு. 1956இல் தான் மதிய உணவு திட்டம் அமல்படுத்தப்பட்டது. அடுத்த கொஸ்டின், தமிழகத்தில் தற்போது எத்தனை தனியார் பள்ளிகள் உள்ளன? தமிழகத்தில் தற்போது எத்தனை தனியார் பள்ளிகள் உள்ளன? ஆன்சர் சி 12,850, 12,850 பள்ளிகள். அடுத்த கொஸ்டின், தமிழகத்தில் தற்போது எத்தனை அரசு உதவி பெறும் பள்ளிகள் உள்ளன? தமிழகத்தில் தற்போது எத்தனை அரசு உதவி பெறும் பள்ளிகள் உள்ளன? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1279, 1279. சரியா? அடுத்த கொஸ்டின், தமிழகத்தில் தற்போது எத்தனை அரசு பள்ளிகள் உள்ளன? தமிழகத்தில் தற்போது எத்தனை அரசு பள்ளிகள் உள்ளன? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான், 38,500, 38,500 பள்ளிகள். சரியா? அடுத்த கொஸ்டின், ஆசிரியர்களுக்கான ஓய்வு திட்டம் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆசிரியர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் பி தான், 1955இல் தான் தமிழகத்தில் ஆசிரியர்களுக்கான ஓய்வு திட்டம் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டு பாடநூல் கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? தமிழ்நாட்டு பாடநூல் கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் சி தான், 1969இல் தான் தமிழ்நாட்டு பாடநூல் கழகம் முதன்முறையாக ஆரம்பித்தாங்க. அடுத்த கொஸ்டின், ஊட்டச்சத்து திட்டம் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஊட்டச்சத்து திட்டம் எந்த ஆண்டு முதன் முதலில் ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ஆன்சர் டி 1982இல் தான் முதன்முறையாக தமிழகத்தில் ஊட்டச்சத்து திட்டம் கொண்டு வந்தாங்க. அடுத்த கொஸ்டின், சமச்சீர் கல்வி எந்த குழுவால் பரிந்துரைக்கப்பட்டது? சமச்சீர் கல்வி எந்த குழுவால் பரிந்துரைக்கப்பட்டது? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், முத்துக்குமரன் கமிட்டி. முத்துக்குமரன் கமிட்டியால் தான் முதன் முறையில் சமச்சீர் கல்வி பரிந்துரைக்கப்பட்டது. மற்றும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்து விடைபெறுகிறேன்.